வணக்கம், நான் suryathangaraj. இப்போ கேக்குக்கு நீங்கள் டெக்கரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே, அதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னாலே அதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிகமாக இருக்குதுங்க. இன்றைக்கி ரொம்ப கம்மியான செலவில் கேக்கை உள்ளே வைக்கிற மாதிரியான ஒரு அழகான ஆர்ச் வந்து பண்ண போகிறேங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நமக்கு நிறைய பொருள் எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு 2 பொருள் 3 பொருள் தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு கேக் போர்டு, அப்புறம் இந்த மாதிரி கம்பி, இதை ஒட்ட வைக்கிறதுக்கு கம், இவ்வளோ தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் அதை எப்படி டெக்கர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் 1 kg cake board எடுத்துருக்கிறேன். இந்த கம்பியை வந்து இப்போ வந்து ஹைட் பத்தாதுல, அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா இது 2, இங்கே வந்து அது தள்ளி 2, இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இது இப்படி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஹைட்டு கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து 3 செட் மாதிரி ஜாயின் பண்ணி இப்படி வளைச்சி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த ஆர்ச் ஷேப் வந்து கிடைச்சிரும். இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ
கேக் போர்டை பேக் சைடாக திருப்பிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோங்க. இதுக்கு நான் வந்து க்ளூ கன் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டும் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கம் இல்லைன்னா டபுள் சைட் டேப் எது வேணாலும் போட்டு ஒட்டலாங்க. க்ளூ கன் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால நான் வந்து இது யூஸ் பண்ணுறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு மேலே வந்து ஒரு அட்டை மாதிரி வச்சு ஒட்டிக்க போகிறேங்க. இது ஒட்டும் போது அந்த கம்பி வந்து கழண்டு வராமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்மளோட ஆர்ச் ஷேப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம வந்து கேக்கை வந்து உள்ளே வச்சா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நம்ம என்ன மாதிரி டெக்கரேஷன் வேணுமோ, என்ன தீம் வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்மளோட கஸ்டமர் வந்து பட்டர்ஃப்ளை தீமில் கேட்டிருக்கிறாங்க, அதனால் பட்டர்ஃப்ளைஸ் மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போகிறேங்க. அதுக்கு முன்னாடி அந்த பட்டர்ஃப்ளைல வச்சதுக்கப்புறம் நல்லா மினு மினுன்னு இருக்கணும் இல்லைங்க, அதுக்காக வந்து நான் LED lights வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ஆர்ச் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நானே ஐடியா பண்ணது தாங்க. இந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட கேட்டேன். அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கிட்டேங்க. அதெல்லாம் வச்சு இவங்களுக்கு இந்த ஒர்க் வந்து நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். கஸ்டமர் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க இந்த ஒர்க் பார்க்கும்போது. ஃபைனலாக கேக் உள்ளே வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரி கேக் ஆர்டர்ஸ்க்கு சூர்யாஸ் ஹோம்மேட் கேக்ஸை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த ஒர்க் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.